சரிங்க சார். கிட்டத்தட்ட ஒரு 10% பேருக்கு மேலே 20% பேர்.
மிக முக்கியமா ஏன்னா திருத்தக்கத்தை வந்து சீவக சிந்தாமணி எழுதும்போது சீவகனோட ஆசிரியரா வந்து அச்சநந்தின்ற பேரை குறிப்பிடுறாரு. இந்த அச்சநந்தியோட வந்து பாத்தீங்கன்னா மதுரையில மட்டும் இல்ல, நாகர்கோவில் பக்கத்துல இருக்க சிதறால ஆரம்பிச்சு இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலுமே வந்து இந்த சமண சிற்பங்களை சமண சின்னங்களை வந்து தொடர்ச்சியா இது பண்ணிட்டு இருந்து போனவர். அதனால நம்ம எந்த மலைக்கு போனாலும் ஸ்ரீ அச்சநந்தி செயல் அந்த மாதிரியான ஒரு கல்வெட்டு ஒரு சின்ன சிலையும் நம்ம பார்க்க முடியும். கிடாரிப்பட்டியில இருக்கு, நம்ம அரிட்டாப்பட்டியில இருக்கு, இந்த மாதிரியான இடங்கள்ல பூரா நம்ம அதை பார்க்க முடியும். அந்த மலைக்கு நம்ம வந்து அந்த 8 சிற்பங்களையும் பார்த்து நீங்க அதுக்கு மேலே ஏறினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கதான் ஒரு முக்கியமான இடம் இருக்கு, ஒரு பள்ளி. அந்த கட்டுமானத்தோட பேஸ்மெண்ட் மட்டும் தான் இருக்கும். அந்த பள்ளியை வந்து மாதேவி பெரும்பள்ளி அப்படின்னு சொல்றாங்க. அந்த பள்ளிக்கூடத்தை யார் கட்டி கொடுத்துருக்கான்னு பார்த்தா அப்ப இருந்த வீரநாராயணன் ஒரு பாண்டிய மன்னன் இருக்கான், பராந்தக வீரநாராயணன். அவன் வந்து பாத்தீங்கன்னா 2 பள்ளிக்கூடம் அமைச்சிருக்காப்ல. அவரோட பேர்ல இருக்க பள்ளிக்கூடம் தான் வந்து ஸ்ரீவல்லப பள்ளி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் வந்து குரண்டியில இருந்த பள்ளிக்கூடம். அந்த குரண்டியில இருந்த பள்ளிக்கூடத்தான சான்று நம்மளுக்கு எங்க கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பின்னாடி அப்படியே முத்துப்பட்டி மலை இருக்கு. அந்த முத்துப்பட்டி மலையில தான் வந்து ஸ்ரீவல்லப பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு கல்வெட்டு ஆரம்பிக்கும், அந்த சிலையை செஞ்சு கொடுத்தது. அப்ப அவர் பேர்ல ஒரு பள்ளிக்கூடமும், அவரோட மனைவி தான் வந்து வானவன் மாதேவி. அவர் வானவன் மாதேவியோட பேர்ல மாதேவி பெரும்பள்ளின்ற ஒரு பள்ளிக்கூடத்தையும் இந்த மலைக்கு மேல ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அதுக்காக வந்து அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, நம்ம அப்படியே கொஞ்ச தூரம் யூனிவர்சிட்டி பக்கம் போனோம்னா அதுக்கு அடுத்து ஒரு கொங்கர் புளியங்குளம்னு ஒரு ஊர் வரும். அங்க வந்து ஒரு புளிங்குன்றூன்ற ஊரை வந்து தானமாக கொடுத்திருக்காரு. அந்த ஊர்ல வந்து வயக்காடுகளை வருமானத்தை வச்சு இந்த பள்ளிக்கூடத்தை நடத்திக்கிற மாதிரி அப்படியே அந்த பள்ளிக்கூடத்தை அவர் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காரு. அதே பாண்டியன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வைணவ கோயில்களுக்கு இது பண்ணியிருக்காரு. அப்ப வந்து மக்கள் மன்னர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா மதங்களையுமே ஆதரிச்சிருக்காங்க. குறிப்பா பாண்டியர்கள் வந்து இந்த மாதிரியான காரியங்கள் தொடர்ச்சியா செஞ்சிருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம மேல போனோம்னா ரெண்டு முக்கியமான இது இருக்கு. அந்த மலைக்கு மேல உச்சி போனீங்கன்னா ஒரு தீபத்தூண் ஒண்ணு பார்க்கலாம். அந்த தீபத்தூணு கீழே பாத்தீங்கன்னா ஒரு கன்னட கல்வெட்டு இருக்கு. அந்த கன்னட கல்வெட்டுல என்ன சொல்றாங்கன்னா பேர்கள் இருக்காங்க, வந்துட்டு போனவங்க பேரு. அப்ப அது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வந்து வெளியில கல்லூரிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியில இருந்து பேராசிரியர்கள் அழைச்சிட்டு வந்து ஒரு நிகழ்ச்சி பேச வைக்கிற மாதிரி இந்த இருக்க பள்ளிக்கு வந்து அங்க சமண அங்க சரவண பகவால இருந்து வந்திருப்பாங்க அப்படின்றதுக்கான செய்தி வந்து அந்த மேல இருக்கக்கூடிய கன்னட கல்வெட்டுல பார்க்கலாம். அதுக்கடுத்து அப்படியே கீழே அதுக்கு நேர கீழே இறங்கணும் அப்படின்னோம்னா ஒரு ஒரு இது இருக்கும், ஒரு ஆடூர் சாம்பாரா அப்படின்ற மாதிரி ஒரு இடத்த சொல்றாங்க. அந்த இடத்துக்கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் கல்வெட்டு இருக்கு. இந்த மலையில வந்து 2000 வருடங்களா வந்து தமிழ் சிற்பங்கள் கல்வெட்டுகள் இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய சான்றா வந்து அங்க ஒரு தமிழ் கல்வெட்டு இருக்கு. பெருந்தேவூர் குவித்த அயம்னு அந்த ஊரை வந்து தேனூரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கருதுறாங்க. இப்படி வந்து இந்த மலையில முக்கியமா அந்த 5 இடங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். இல்ல நீங்க வந்து இப்ப நம்ம இருக்க செட்டி படவும் நீங்க வாய்ப்பு இருந்தா முடிஞ்சதுக்கு அப்புறம் இல்ல இன்னொரு நாள் வந்து கூட நீங்க அந்த மலையில ஏறி மற்ற இடங்களையும் போய் பாத்துக்கலாம். அதே மாதிரி இப்ப நீங்க வந்து இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம மதுரை காஞ்சி, அதே மாதிரி சிலப்பதிகாரம், இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து இந்த சமண பள்ளிகள் இருந்த செய்திகள் வந்து தொடர்ச்சியா காணப்படுது. நன்றி.
அதனால தான் இந்த மலையில நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு முத்துகிருஷ்ணன் சொன்ன போது நடத்திடலான்னாரு. அதனால தான் சந்தலிங்கம் இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா கூட இருந்திருக்கும்.
இதே மலையினுடைய மறுமுனையில் மேலக்குயில்குடி என்கிற ஒரு இடம் இருக்கும். அங்கே போனால் திருப்பரங்குன்றத்தில் நீங்க பார்த்தா மாதிரியான குகைகள் இருக்கும், அந்த குடைவரைகள் இருக்கும், அழகான தூண்கள் இருக்கும், எல்லாம் இருந்த இடம். தொடர்ந்து அந்த SPOA ஸ்கூலுக்கு எதிரில் நீங்க இப்ப போய் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரும் குவாரி அடிச்சு கிடக்கும். அவர்கள் தொடர்ந்து வைத்த வெடிகுண்டுகளில் அந்த படுகைகள் எல்லாம் தகர்ந்த நாளில் நான் இங்க இருந்தேன். ஒரு தேர்தல் பிரச்சாரத்திற்காக நாங்கள் இந்த நாமலையில் அலைந்து கொண்டிருக்கிற நேரம் ஒரு பெரிய வெடிப்பு கேட்குது. இப்ப நீங்க வரும்போது பார்த்திருப்பீங்க, அந்த மலையே சரிஞ்சு கிடக்கிற மாதிரி இருக்கும். அது அன்னைக்கு சரிஞ்சதுதான், 96 97 வாக்கில் அன்னைக்கு அந்த வெடியில் சரிந்ததுதான். அந்த வெடிப்பில் சமணப்படுகைகள் எல்லாம் அழிந்து விட்டது. அழிந்ததோட குவாரிங் நிறுத்தப்பட்டது. ஆனால் அதற்கு அப்புறமும் யானைமலை விவகாரம் பெருசான பிறகு நடந்த பிரச்சனையில் தான் சமண அறிஞர் அவருடைய 125வது பிறந்த நாள் நேற்றைய தினம் அவருடைய 125வது இருக்கிறார், வழக்குகள் போட்டிருக்கிறார். அவர் வாழ்நாள் முழுக்க இந்த பணியை செய்தபடி இருந்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சியிலும் அவர் ஒரு முக்கிய தலைவராக விளங்கியிருக்கிறார். அவர் வாழ்நாள் முழுவதிலும் மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய வேலையை திறம்பட செய்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கை வரலாற்றின் குறிப்புகள் உங்களுக்கு இப்பொழுது வழங்கப்படும். எங்க துண்டறிக்கையில் இன்றைக்கு அந்த குறிப்புகளை போட்டிருக்கோம். அப்ப அப்படி ஒரு மிகப்பெரிய நபர் ஏறக்குறைய 8-9 புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவருடைய புத்தகங்கள் எல்லாம் கூட ஒரு திரட்டாக இப்ப பதிப்பிக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த மாதிரியான அறிஞர்களை அவருடைய பிறந்த நாளில் ஐயா அவர்கள் சொன்னாங்க, ஐயாவோட பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம சமணர் மலையை போட்டுடலாமேன்னு சொல்லி. இந்த குறிப்புகளை எல்லாம் நான் சொல்வதாக இல்லை, சாந்தலிங்கம் ஐயாவுக்கு தான் இன்றைய பொறுப்பு கொடுக்கப்பட்டு சிறப்பாக பத்திரிகையெல்லாம் அடிச்சிட்டோம். ஆனா அவர் கடைசி நேரம் வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதால் நாம் இதிலிருந்து நான் பார்ப்பது என்னன்னா, நம்மெல்லாம் 2000த்துல 10ல 25ல 1949ல ஒருத்தர், அதுக்கு முந்தி அவர் சொல்றாரு, 1870கள்ல ஒரு பிரிட்டிஷர் வந்து